شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புனித ரமலானை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருளட்டும். தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாகும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணிப்பொருளின் அடிப்படையில் பிறைநிலா கேள்வியுலா உங்களை நாடி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நாட்டின் ஏராளமான பகுதிகளிலிருந்து ஏராளமான போட்டியாளர்கள் நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இம்முறையும் எங்களோடு அனுசரணையாளர்களாக ஏராளமானவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விடையளிப்பவர்களில் தெரிவு செய்யப்படுகின்ற குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படுகின்ற முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எனவே எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றவர்களை ஞாபகப்படுத்துகின்றோம். ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல் முதல் ஐந்து வெற்றியாளருக்குமான தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீத பணப்பரிசினை வழங்கி கௌரவிக்க காத்திருக்கின்றார். அதேபோன்று முதல் நூறு வெற்றியாளருக்குமான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்க அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசாருதீன் மொய்னுதீன் அவர்கள் வழங்கி கௌரவிக்க காத்திருக்கின்றார். அதேபோன்று இந்த நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலை நிறுவனமாகிய அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய ஸ்தாபக தலைவர் பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அல்ஹாஜ் அஷேக் எம் ஆர் எம் ரிஹான் நலிமி. அதேபோன்று பிரைட் காலேஜ் மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் கல்லூரி மற்றும் குளியாபிட்டிய மீகா கொட்டோ பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் கௌரவத்துக்குரிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள். அதேபோன்று Leeds holding group of companies private limited மற்றும் லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் தொழிலதிபருமாகிய கௌரவத்துக்குரிய எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். போட்டியின் விதிமுறை உங்களுக்கு தெரிந்ததுதான். எங்களுடைய போட்டியில் யார் வேண்டுமானாலும் பங்கு பெற்றலாம். நாங்கள் கேள்வியை கேட்கின்ற பொழுது நீங்கள் கேள்வி இலக்கத்தையும் விடையையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது நோன்பு முப்பதில் நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய முகவரியை வழங்குவோம். அதன் பிறகு நீங்கள் ஒரு கடதாசியில் ஒரு பேப்பரில் நீங்கள் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் அல்லது விடையையும் எழுதி நீங்கள் தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும். அவ்வாறு தபால் மூலம் கிடைக்கக்கூடிய விடைகளில் சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் சான்றிதழோடு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசும் ஏனைய நூறு பேருக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிப்பதற்கு நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்துகின்றோம். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் மூன்று. கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் பக்தாத் நகரை கைப்பற்றிய உஸ்மானிய ஆட்சியாளர் யார் என்பதுதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ சுல்தான் ஐந்தாம் Murad, option B Sultan Usman, option C Sultan இரண்டாம் முகம்மது, ஆப்ஷன் டி சுல்தான் சலீம்.
இனி அந்த கேள்வியை மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் மூன்று. கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் பக்தாத் நகரை கைப்பற்றிய உஸ்மானிய ஆட்சியாளர் யார்? ஆப்ஷன் ஏ சுல்தான் ஐந்தாம் Murad, option B Sultan Usman, option C Sultan இரண்டாம் முகம்மது, ஆப்ஷன் டி சுல்தான் சலீம். நாம் கேட்ட கேள்விக்கு மிகச் சரியான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் உங்களது விடைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதுக்கு நாங்கள் எங்களுடைய முகவரியை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம். அதன் பிறகு நீங்கள் ஒரு பேப்பரில் கட்டாயமாக கேள்வி இலக்கத்தையும் கேள்வியினுடைய ஆப்ஷனையும் எழுதி எங்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும். கிடைக்கின்ற விடைகளில் சரியான விடையை அளிப்பவர்களில் தெரிவு செய்யப்படும் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் ஏனைய நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்குகின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்குகின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபையின் உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். நிகழ்ச்சிக்கான முழுமையான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட். அதே போன்று யகம்பல தும்மல சூரிய ஆரிகாமத்தில் இருக்கக்கூடிய பிரைட் காலேஜ், அதே போன்று குளியாபிட்டிய மீகா கொட்டுவையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரைட் காலேஜ், அதே போன்று Leeds holding group of companies private limited, Lisa Teas private limited, அதே போன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் ஆகிய நிறுவனங்கள் தான் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார்கள். அவர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். வழமை போன்று இன்றைய தினமும் ஒளிப்பதிவு கேமரா உதவி சகோதரன் எம் ஆர் எம் அத்தீஃப். நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் இன்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا.